கலியுகம் நீங்கி கிருதயுகம் பற்றி பேரின்ப வெள்ளம் பெருக பகவத் ராமானுஜர் காலத்துல இருந்தா இப்ப மணவாள மாமுனிகள், அதுக்கப்புறம் பல ஆச்சாரியர்கள் அவதரித்திருக்கிறார்கள். இன்னும் தொடரும். ஏதோ மகான்கள் அவர்கள் அவதரித்துக் கொண்டேதான் இருப்பா. என்ன, கிருத்தயுகத்துல பத்தாயிரம் பேர் இருந்திருப்பா. அது அப்படியே கொஞ்சமா எட்டாயிரம் பேர் ஆயிருக்கும். அப்புறம் ஐயாயிரம் பேர் ஆகும். அப்புறம் ரெண்டாயிரம் பேரா கலியுகத்துல இருப்பா. கலியுகத்தினுடைய முடிவுல ஐம்பது பேரா இருக்கும். அதுக்காக ஒரேடியா அழிஞ்சிடும் அப்படிங்கிறது கிடையாது. புரியுது இல்லையா? அதனால இது எல்லாம். ஆனால் கலிக்கு ஒரு ஏற்றம் என்ன? இவ்வளவு தூரம் பயமுறுத்துற மாதிரி சொன்னார் சுவாமி. இது வரைக்கும் நாங்க சிரிச்சுண்டு ஆனந்தமா சுவாமி காலக்ஷேபத்துக்கு வந்தோம். இன்னைக்கு எங்க எல்லாரையும் பயமுறுத்திட்டார். நினைப்பிடா இல்லையா? காலக்ஷேபத்திலிருந்து போகும்போது சந்தோஷமா போகணும். கலிக்கு ஒரு ஏற்றம் என்னன்னா, ரிஷிகள் எல்லாரும் அவர்களுக்கெல்லாம் எந்த யுகம் சிறந்தது? கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், இந்த நாலு யுகத்துல எந்த யுகம் சிறந்தது அப்படின்னு இதுக்கெல்லாம் ஒரு விசாரம், ஆலோசனை, எது சிறந்ததுன்னு அவ பேசிக்கிறான். ஒவ்வொருத்தரும் ஒன்னொன்னு சொல்றான். கடைசியில எல்லாரும் வேதவியாசர் இடத்துல போய் நாம கேட்டுடுவோம்னு வர்றார். வேதவியாசர் கங்கையில நீராடி கொண்டிருக்கிறார். அப்ப எல்லா ரிஷிகளும் வரா. வந்த உடனே அப்படியே கேட்கிறார், என்ன ஆச்சாரியர்கள்லாம் இதை போல மேடையில உட்கார்ந்துதான் தர்மத்தை சொல்லணும் அப்படின்னு கிடையாது. நீராடின்னு இருக்கும் போதே தர்மத்தை சொல்லுவான், திருமண்காப்பு இட்டு இருக்கும் போதே தர்மத்தை சொல்லுவான், சாப்பிட்டு இருக்கும் போதே. திருவரங்கத்துல ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய பெரிய வேதாந்தாச்சாரியரான திருப்புல்லாணி சுந்தரராஜன் சுவாமி அப்படின்னு எழுதியிருக்கார். ஸ்ரீபாஷ்ய வித்வான், கோயில் வித்வான். அவர் காலையில மூணரை நாலு மணிக்கு எழுந்து நித்திய அனுஷ்டானங்கள்லாம் செய்யணுங்கிறதுக்காக காவேரிக்கு சென்று, அதுக்கப்புறம் திரும்ப தன்னுடைய கிரகத்துக்கு எழுந்தருளி தன்னுடைய திருவாராதன பெருமாளுக்கு பூஜை திருவாராதனங்களை செய்துவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்துக்கு வந்து, அதாவது சன்னதிக்குள்ள வந்து ராமானுஜர் சன்னதியில காலக்ஷேபம் சாதிப்போம்.
ஏழரை மணியிலிருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் காலக்ஷேபம். அதுக்கப்புறம் தன்னுடைய கிரகத்துக்கு வந்து மறுபடியும் உடனே பத்து மணிக்கு ஆரம்பிச்சு அப்படியே ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணி வரைக்கும் ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் சாதிப்பார். அதுக்கப்புறம் பன்னெண்டரை பன்னெண்டே முக்காலுக்கு அமுது செய்வாரே. அப்போ காலக்ஷேபம் கேட்டவா என்ன கேட்டோங்கிறத சொல்லணும். இன்னைக்கு ஸ்ரீபாஷ்யத்துல இந்த அதிகரணம் கேட்டோம், அந்த அதிகரணத்துல இது சூத்திரம், அதுக்கு இந்த வேத வாக்கியம், இந்த வேத வாக்கியத்துல விசாரம், அதுக்கு இப்படி அவன் அர்த்தத்தை சொன்னான், அது கிடையாது, இதுதான் சித்தாந்தம் அப்படின்னு காட்டுறது எல்லாத்தையும் அப்படியே சொல்லணும். சாப்பிடும்போது கூட அப்போ இந்த வேத வாக்கியத்தை ஏதாவது ஒண்ணு மாத்தி சொன்னா உடனே அப்படியே சொல்லுவார். பூர்வபக்ஷ பூர்வபக்ஷத்தை மாத்தி சொன்னா அது அப்படி இல்லை அப்படின்னு சாதிப்பார். சித்தாந்தம் அப்படின்னா அதை அப்படியே சொல்லுவார். அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு மணியிலிருந்து மறுபடியும் இதிகாச புராணம், அதுக்கப்புறம் நன்னூல் சூத்திரம் அவர் காலக்ஷேபம் சொல்றார். என்னது நன்னூல் சூத்திரம்? நன்னூல்னா என்ன? நீங்களாம் சௌராஷ்டிராக்காரா, அதனால ரொம்ப பதில எழுத முடியாது, எதிர்பார்க்க முடியாது. நன்னூல்னா தமிழ் இலக்கணம். தமிழ் இலக்கணம், அந்த தமிழ் இலக்கணம் எல்லாவற்றையும் நன்னூல் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. அந்த நன்னூல்ல அதை காலக்ஷேபமா சாயங்காலம் சாதிக்கிறார். அதுக்கப்புறம் ராத்திரி ஒன்பதரை பத்து மணி வரைக்கும் காலக்ஷேபம் நடை நடைபெறும். அடியவங்கள் நேர்ல அப்படியே ஒரு மாசம் திருவரங்கத்துல இருந்தோம். ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு, சரியா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல மார்கழி மாசம் முப்பது நாள் திருவரங்கத்துல இருந்து காலக்ஷேபம் திருப்பாவை சொன்னோம். காலையில காவேரிக்கு நீராட போனோம் போவோம். அதுக்கப்புறம் வந்து அரையர் சேவை நடக்கும், அரையர் சேவைக்கு போயிடுவோம். அதுக்கப்புறம் காலையில அடியவங்கள் ஒரு காலக்ஷேபம் சொன்னோம். அதுக்கப்புறம் ஆஹ் திருப்புல்லாணி சுவாமி இடத்துல ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபத்துக்காக சென்றோம். அதனால அப்போ அடியவங்கள் அவருடைய கிரகத்துல இருந்து பார்க்கிற சமயத்துல சுவாமி காரியக்கிரமம் என்னங்கிறத அப்படியே முழுக்க தெரிஞ்சிடணும். இருபத்தி நாலு மணி நேரமும் அங்க காலக்ஷேபங்கிறது நடைபெறும். அதுதான் திருவரங்கம். அதுதான் திருவரங்கம். திருவரங்கத்துக்கே இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு. வைகுண்டத்துல கிடைக்கக்கூடிய அனுபவங்கிறது இங்கேயே கிடைக்கும்.
அதனாலதான் திருவரங்கத்துக்கு பூலோக வைகுண்டம் அப்படின்னு பேர். பகவத் அனுபவம் இல்லைன்னா பிரமாண அனுபவம். அதனால திருவரங்கம். கங்கையில வேதவியாசர் நீராடி கொண்டிருக்கிறார். எல்லா ரிஷிகளும் நான்கு யுகங்கள்ல எதுக்கு ஏற்றம், கிருதயுகத்துக்கு ஏற்றமா, திரேதாயுகத்துக்கு ஏற்றமா, துவாபர யுகத்துக்கு ஏற்றமா, கலியுகத்துக்கு ஏற்றமான்னு எங்களுக்குள்ள சச்சரவு ஏற்பட்டது. அதனால எல்லாரும் சேர்ந்து உங்ககிட்ட வந்திருக்கோம், நீர் என்ன சொல்றீரோ அதுதான் எங்கள் அத்தனை பேருனுடைய முடிவு. உடனே அப்படியே நீராடும் போதே அப்படியே கையை தூக்கி அவர் தெரிவிக்கிறார். மூணு கேள்வி கேட்கிறார். ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, நான்கு வர்ணத்தார் இருக்கா இல்லையா, அந்தணன், கஷத்திரியன், வைசியன், சதுர்த்தன். நான்கு வர்ணத்தார்ல யாருக்கு ஏற்றம்? ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, புருஷன் ஸ்திரீ இவா ரெண்டு பேருக்குள்ள யாருக்கு ஏற்றம்? மூணு கேள்வியை கேட்கிறான். நாலு யுகங்களுக்குள்ள எதுக்கு ஏற்றம்? அதுக்கு அடுத்தது ரெண்டாவது கேள்வி என்ன, நான்கு வர்ணத்தவருக்குள்ள யாருக்கு ஏற்றம்? அடுத்து மூணாவது ஸ்திரீ புருஷர்களுக்குள்ள யாருக்கு ஏற்றம்? உடனே வேதவியாசர் அவர் தெரிவிக்கிறார். முதல் கேள்வி, கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், இந்த நாலு யுகத்துல கலிசாது அப்படின்னு சொன்னார். கலிக்குத்தான் ஏற்றம் அப்படின்னு சொல்லிட்டார். கலிசாது. ரெண்டாவது கேள்வி, நான்கு வர்ணத்தவருக்குள்ள யாருக்கு ஏற்றம்னா சூத்ர சாது. அந்தணனுக்கு ஏற்றம் இல்லை, கஷத்திரியனுக்கு ஏற்றம் இல்லை, சூத்ர சாது. அடுத்தது நாலாவது வர்ணத்தவனுக்கு தான் ஏற்றம். அதுக்கு அடுத்தது ஸ்திரீ புருஷர்களுக்குள்ள ஸ்திரீ சாது அப்படின்னு சொல்லிட்டார். ஸ்திரீக்கு தான் ஏற்றம் அப்படின்னு சொல்லிட்டார். என்ன காரணம் கலியுகத்துக்கு எதனால சிறப்பு அப்படின்னு கேட்க, கிருதயுகத்துல பத்தாயிரம் வருஷம் தவம் பண்ணினா என்ன பலன் கிடைக்குமோ அது ரெண்டாவது யுகமான துவாபர யுகத்துல ஆயிரம் வருஷம் பண்ணாலே கிடைச்சிருமோ. ஆயிரம் வருஷம் பண்ணினா என்ன பலன் கிட்டுமோ அது துவாபர யுகத்துல பத்து வருஷம் பண்ணாலே கிடைச்சிடும். துவாபர யுகத்துல பத்து வருஷம் பண்ணா கிடைக்க வேண்டிய பலன் அப்படிங்கிறது கலியுகத்துல ஒரே வருஷத்துல கிடைச்சிடும்.
ஆயிரம், நூறு, பத்து, ஒண்ணு. கிருத்தயுகத்துல பத்தாயிரம் வருஷம் பண்ணது இங்க ஆயிரம் வருஷத்துல கிடைச்சிடும். அதுக்கப்புறம் ஆயிரத்துல இருந்து நூறு இல்லை, அதுக்கப்புறம் பத்து வருஷத்துல கிடைச்சிடும், அதுக்கப்புறம் ஒரே வருஷத்துல கிடைச்சிடும். சுவாமி ஒரு வருஷமா அப்படின்னா அதுக்கு அடியன் பதில் சொல்ல முடியாது. பத்தாயிரம் வருஷத்துல கிருதயுகத்துல பண்ண வேண்டியது நமக்கு ஒரு வருஷத்துல கிடைக்கிறதுனா அப்போ எந்த யுகத்துக்கு ஏற்றம்? அதனால கலியுகத்துக்கு தான் ஏற்றம். கலி சாது. அடுத்து மகான்கள்னா கலியுகத்துல பிறக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. கலியுகத்துலதான் தர்மம் கொலைஞ்சு போயிருக்குமே, அப்ப மகான்கள்னா கலியுகத்துல பிறக்கணும்னு ஏன் ஆசைப்படுவா அப்படின்னா, கலியுகத்துலதானே ஆழ்வார்கள் அவதாரம் பண்ண போறா. அந்த ஆழ்வார்களை நேரே பார்க்கணுங்கிறதுக்காக மகான்களும் கூட கலியுகத்துல பிறக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆழ்வார்கள் பாசுரங்கள் எல்லாம் கலியுகத்துல தானே இருக்கும். அந்த பாசுரங்களை சேவிக்கணும், பாராயணம் பண்ணணும், அர்த்தத்தை அறிந்து கொள்ளணுங்கிறதுக்காக மகான்களும் கூட கலியுகத்துல பிறக்கணும்னு ஆசைப்படுவார்கள்னு பாகவதத்துல கண்ணன் பகவத்கீதையில தெரிவிக்கிறான். அதனால கலிக்கு ஒரு தனி சிறப்பு. அதுக்கு அடுத்தது நான்கு வர்ணத்தவர்களுக்குள்ள யாருக்கு ஏற்றம் அப்படின்னா சதுர்த்த வர்ணத்துக்கு தான் ஏற்றம். ஏன்னா அந்தணனுக்கு, சத்திரியனுக்கு, வைசியனுக்கு மூணு பேருக்கும் வேத தர்மத்தை அனுஷ்டிக்கணும்னு விதிச்சிருக்கு. ஆனா இவனுக்கு அதை கட்டாயம் அனுஷ்டித்துத்தான் தீரணும் அப்படின்னு விதிக்கல. அந்த விதியை இவர்கள் மூணு பேரும் மீறினா பாபம் வரும். ஆனா இவனுக்கு பாபமே வராது. இவர்கள்னா வேதத்தை அனுஷ்டித்து அதுக்கப்புறம் மோட்சத்தை அடையணும். எவ்வளவு கஷ்டம். ஆனா சதுர்த்த வர்ணத்தவனுக்கு இவர்களுக்கு பணிவிடை புரிந்தாலே மோட்சம்ங்கிறது கிட்டிவிடும். அப்போ எவ்வளவு சுலபமான காரியம். அதனால நான்கு வர்ணத்தவர்களுக்குள்ள சதுர்த்த வர்ணத்தவனுக்கு தான் ஏற்றம். அடுத்தது ஸ்திரீ சாது. ஸ்திரீ சாது அப்படின்னா புருஷர்கள்னா வேத விகிதமான தர்மங்கள், பல தர்மங்கள், அது எல்லாவற்றையும் அனுஷ்டித்தாதான் அவர்களுக்கு நற்கதி அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனா ஸ்திரீக்கு பர்த்தாவனுடைய காரியத்தை செய்தாலே அவருக்கு என்ன லோகம் கிடைக்குமோ அந்த லோகம் இவளுக்கும் கிடைச்சிடும்.
யாருக்கு ஏற்றம்? அதனால ஸ்திரீக்கு தான் ஏற்றம். அதனால ஸ்திரீ சாது, சூத்ர சாது, கலி சாது அப்படின்னு தெரிவித்தார். அதனால கலியினுடைய ஏற்றத்தையும் சொல்லியிருக்கேன், கலியினுடைய தாழ்ச்சியையும் சொல்லியிருக்கேன். அதனால எல்லாவற்றையும் பகவான் உபதேசிக்கிறபடினால பகவானுக்கே பிரமாணம் அப்படின்னு பேர். நானூத்தி இருபத்தி ஒன்பது, நானூத்தி முப்பது. பீஜம் அவ்யயம். பீஜம் அவ்யயம். பீஜம் அப்படின்னா வித்து, அவ்யயம் அப்படின்னா அழியாத வித்தாய் இருப்பவர். பீஜம் அவ்யயம், அழியாத வித்தாய் இருப்பவர் அப்படின்னா என்ன? கலியினுடைய இறுதியில கலியினுடைய இறுதியில இந்த தர்மங்கள் எல்லாம் குறைஞ்சு போயிடும். மறுபடியும் கிருதயுகம் உண்டாகுவதற்கு அந்த தர்மங்கள் எல்லாவற்றையும் இவர் கொடுக்கிறார். அதனால வித்தாக இருப்பவர். பஞ்சம் முதலானவைகள் எல்லாம் கலியுகத்துல உண்டாகும். பஞ்சம் உண்டாகும், அதை பத்தி நான் சொல்லவே இல்லை. அது சொன்னோம்னா பயந்து போயிடும். அதனால இந்த தர்மங்கள் எல்லாவற்றையும் மீண்டும் மீண்டும் முளைக்க செய்கிறபடினால அழியாத வித்தாக பகவான் இருக்கிறான். ஒரு விதை இருந்ததுன்னா மரங்கிறது முளைச்சிடும் இல்லையா? இப்ப கிருதயுகம், கிருதயுகத்துல தர்மம்ங்கிற தர்மம்ங்கிற மரம் முளைக்கிறதுக்கு பகவான் தான் விதையா இருக்கான். அதனால பீஜம் அவ்யயம், அழியாத வித்தாய் இருப்பவர். ஆழ்வார் பாசுரத்துல தெரிவிக்கிறார், தானோர் உருவே தனிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பெருமான் மாமாயன். தான் ஓர் உருவே தனி வித்தாய், தனி வித்தாய், தனியா ஒரு வித்தாகவே பகவான் இருக்கிறான். வித்துன்னா விதை, பகவானே விதையாக இருக்கிறான். தர்மங்கள் எல்லாம் வளருவதற்கு தர்மம்ங்கிறது ஒரு மரம். அந்த மரம் செழித்து தழைத்து பனைத்து ஓங்கி வளருவதற்கு விதையாக தானே இருக்கிறானாம். பீஜம் அவ்யயம். ஏவம் கலிகாலாத்யவக்ரஹ அவசானேஷு புனஹ புனஹ தர்மம் பிரரோகணாத்து பீஜம் அவ்யயம். கலியினுடைய இறுதியில தர்மத்தை மீண்டும் மீண்டும் முளைக்கச் செய்கிறபடியினால் பகவான் அழியாத வித்தாய் இருப்பவன். அடுத்து நானூத்தி முப்பத்தி ஒண்ணு. அர்த்தஹ. அர்த்தஹ அப்படின்னா தாமே பயனாய் இருப்பவன். தாமே பயனாய் இருப்பவன். இப்ப தர்மத்தை உபதேசம் பண்றானே, அந்த தர்மத்தை கேட்டு தர்ம அர்த்த காம மோட்சங்கள்னு நாலு பலன் இருக்கு இல்லையா? இப்ப பகவான் தர்மத்தை உபதேசம் பண்றான். உபதேசம் பண்ண உடனே அதை கேட்டு பயனாக, அந்த கேட்டதுக்கு பிரயோஜனமா எதுன்னா, பிரயோஜனமா எதை நினைக்கிறான்னா அவனுக்கு தொண்டு புரிவதுதான் பிரயோஜனம். தர்மத்தை நன்னா கேட்கிறான், தர்மத்தை நன்னா கேட்டு அதை அனுஷ்டிக்கிறான். அதை அனுஷ்டித்து என்ன பண்ண போறா, எதை பெற போகிறார்கள் அப்படின்னா அவனை அடைய போகிறார்கள். அவனை அடைந்து அவனுக்கு பணிவிடை புரிய போகிறார்கள், அவனுக்கு கைங்கரியம் செய்ய போகிறார்கள், அவனுக்கு தொண்டு புரிய போகிறார்கள். அப்போ பயனாக, தர்மத்திற்கு பயனாக இருப்பது அவனே. புரியுது இல்லையா? கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறோம், அதனுடைய பிரயோஜனம் என்ன? லட்ச ரூபாய் வேலை கிடைக்கும். சிடிஎஸ் சிடிஎஸ் ஸ்ரீராமாயணம் கேட்கிறோம், விஷ்ணு புராணம் கேட்கிறோம், இதுக்கு பயன் என்ன? பகவானுக்கு தொண்டு புரியணும், அதுதான் பயன். ஞானத்தை வளர்த்துக்கணும், பக்தியை வளர்த்துக்கணும், கூடல் அழகனுக்கு தொண்டு புரியணும். நம்முடைய திவ்யதேசம், நாம் எந்த திவ்யதேசத்துல இருக்கோமோ, எந்த திவ்யதேசத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறோமோ அந்த திவ்யதேசங்கள்ல நடக்கக்கூடிய உற்சவங்கள் எல்லாவற்றையும் நடத்தணும். நம்மால ஒரு ஒரு நாளும் ஏதாவது பகவானுக்கு ஒரு தொண்டு செய்து கொண்டு இருக்க வேண்டும். அதுதான் விஷ்ணுஸஹஸ்ரநாமம் கேட்கறதுக்கு பயன். அதனால இப்ப பகவான் தர்மத்தை உபதேசம் பண்ணதுக்கு பயன் யாருன்னா அவனே. ஏக பக்தர் பக்தைர் விசிஷ்டாதிகாரிணः சம்யக் ஞானினः ஸ்வயம் பிரயோஜனத்வாத் அர்த்தா. திடமான பக்தியை செய்யும் உயர்ந்த அதிகாரி ஞானிக்கு தானே பயனாக இருப்பவன், தாமே பயனாய் இருப்பவன். ஞானவான் மாம் பிரபத்யந்தே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபா. வாசுதேவனே எல்லாம் அப்படின்னு இருக்கக்கூடியவனுக்கு ஞானவான் அப்படின்னு பேர். உண்ணும் சோறு பருகுநீர் தென்னம் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் ஆழ்வார் பாசுரம். நமக்கு உண்ணும் சோறு எது? சக்கரை பொங்கல், தத்தியானம், கதம்பம், புளியோதரை. பருகு நீர் அக்வாகார்ட் வாட்டர், சர்பத், டீ, காஃபி, ஜூஸ், இதுதான் நமக்கு பருகு நீர். தின்னும் வெற்றிலை, வெத்தலைப்பாக்கு. ஆழ்வாருக்கு உண்ணும் சோறு சக்கரை பொங்கல் எது? கண்ணன்.
கதம்ப சாதம், தொத்தியோன்னம், புளியோதரை எது? ஆதிநாதன், மகர நெடுங் குழைக்காதன். அவருக்கு பருகு நீர் எது? ஸ்ரீ ரங்கநாதன். அவருக்கு தின்னும் வெற்றிலை எது? கிருஷ்ண அனுபவம், நவநீத சௌரியம். அதனால உண்ணும் சோறு, பருகு நீர், தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன். ஆழ்வார்கள்னா அவர்கள் உணவு அருந்தவே கிடையாது, உணவு அருந்தவில்லை. எதையும் சாப்பிடாமத்தான் பகவத் அனுபவத்தை செய்தார்கள். ஆழ்வார்கள் எதையுமே சாப்பிடல, அவர்கள்லாம் சாப்பிடாம இருந்துதான் பகவத் அனுபவத்தை செய்தார்கள். அவர்களுக்கெல்லாம் சாப்பாடு கிருஷ்ண அனுபவம். பகவத் அனுபவத்தை பெற்றா அவர்களுக்கு சாப்பிட்டதாயிடும். நாம பகவத் அனுபவத்தை முடிச்ச உடனே சாப்பிட்டுடுவோம். சாப்பிட்டுட்டு பகவத் அனுபவத்துக்கு வருவோம். முடிச்ச உடனே சாப்பிட உட்காந்துருவோம். நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், சுவாமி காலையில திருப்பாவை வர்றதே என்ன பண்ணுவீர்? திருப்பாவை கேட்டுட்டே இருப்பேன், அப்படியே டிவியில போட்டுடுவேன், யூடியூப்ல கனெக்ஷன் பண்ணியிருக்கேன் டிவி, ஸ்மார்ட் டிவி. திருப்பாவை கேட்டுட்டு அப்படியே டேர்ன் பண்ணுவேன், உட்காந்து சாப்பிட்டுடுவேன் சுவாமி. சாயங்காலம் காலை சுவாமி வெளிக்குடி சுவாமி யாத்திரை பிருந்தாவனத்துல ஏழாயிரத்தி ஐநூறு பேர். பகவத் அனுபவத்தை சுவாமி உபன்யாசம் கேட்டுட்டே இருக்கணும். கேட்டுட்டே இருந்து காலக்ஷேபம் முடிஞ்ச உடனே அப்படியே டேர்ன் பண்ணணும். அபவுட் டர்ன், ஃபர்ஸ்ட் ரோ அப்படியே உட்காந்துக்கணும், செகண்ட் ரோ டேர்ன் பண்ணணும், தேர்ட் ரோ அப்படியே உட்காந்துக்கணும், ஃபோர்த் ரோ டேர்ன் பண்ணணும். அப்படியே டேர்ன் பண்ணா எல்லாம் போட்டுடுவோம். நாம இவ்வளவு சௌகரியத்தோடையே பகவத் அனுபவத்தை செய்ய மாட்டேங்கிறோம். ஆனா அவர்கள்லாம் பிரசாதம் இல்லாம பகவத் அனுபவமே அவர்கள் செய்தார்கள். அதனால திடமான பக்தியை செய்யும் உயர்ந்த அதிகாரிக்கு ஞானிக்கு தானே பயனாய் இருப்பவன். ஆண்டாள் பாசுரத்தில் தெரிவிக்கிறார், உன்னை அறுத்தித்து வந்தோம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் உழைத்து வளர தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வகிப்பினில் நெருப்பண்ணன் என்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து யாம் வந்தோம் தெரிவிக்கிறார். அர்த்தா மந்த சுகிருதேன ஆர்த்தினா அர்த்தார்த்தினா நிர்வியாஜம் நார்த்தியத இதி அனர்த்தா. சங்கநிதி, பத்மநிதி, மகாபத்மநிதி, மகராம் மகரநிதி, அர்த்தசாத்தியா காமபோகோ அபி மகான் அஸ்மாத் இதி மகாபோக.